Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. கதையை தொடர்வோமா? மைதானம் இருள் படிந்து கிடந்தது. பங்களாவும் சுத்தமாக வெளிச்சத்தை தொலைத்துவிட்டு ஒரு கரும் பூதம் போல் நின்றது. இருவரும் ஏறத்தாழ பங்களாவை நோக்கி மூச்சிறைக்க ஓடினார்கள். உள்ளே நுழைந்து அவசரமாக பார்வையை அலைய விட்டார் துவாரகநாத். பொன்னி, பொன்னி! பொன்னி வெளிப்பட்டாள். யார் இங்கே அலறினது? அலறலா? என் காதுல எதுவும் விழவில்லையே எசமா. என்ன ஒளர்ற? அலறல் அவுட் ஹவுஸ் வரைக்கும் தெளிவாக கேட்குது. சத்தியமா எனக்கு கேட்கல சாமி. கவிதா எங்கே? அவங்க சாப்பாடு கொடுத்து விட்டு உடனே திரும்பிட்டாங்களே. அவளை நெருங்கினார் துவாரகநாத். அடிக்குரலில் மிரட்டலாக, சொல்லு, யார்கிட்ட சாப்பாடு கொடுத்து விட்ட? சின்னம்மா கிட்டத்தான் ஐயா. வெள்ளை சேலை, கருப்பு புள்ளி, தலைமுக்காடு. நான் சொல்றது அத்தனையும் சத்தியம். நம்புங்கய்யா என்ன. திரும்பி வந்ததை நீ பார்த்தியா? உள்ளே நுழைஞ்சு படியேறி போனாங்க அவங்க ரூமுக்கு. மாடியில பார்க்கலாம் வாங்க சௌத்ரி. இருவரும் படியேறி மேலே வந்தார்கள். அவள் அறை இருளாக கிடந்தது. தட்டினார் துவாரகநாத் இருமுறை. உடனே உள்ளே வெளிச்சம் பரவியது. யாரது? கவிதா குரல்தான். நான் தான்மா. காலடி அணுகி கதவு திறக்கப்பட்டது. என்ன மாமா இந்த நேரத்துல? உள்ள வாங்க. அத்தைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தியாமா? அப்பவே கொடுத்துட்டேனே மாமா. ஏன்? ஒரு பொண்ணோட அலறல் சத்தம் சமீபத்துல உனக்கு கேட்டுதாமா? இல்லையே மாமா. துவாரகா, ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. என்ன சௌத்ரி? நடுவுல சின்ன குழப்பம் நமக்குத்தான் ஏற்பட்டிருக்கு. விடுங்க, அவளை உடனே அவுட் ஹவுஸ்க்கு கூப்பிடுங்க. அவளை பழிவாங்க 2 நாள் நீங்க காத்திருக்க வேண்டாம். இந்த வினாடியே அது ஆரம்பமாகட்டும். எப்படி? அங்கே போய் சொல்றேன் விவரமா. ஏதாவது சொல்லி அவளை கூட்டிக்கிட்டு வாங்க. சரி. துவாரகநாத் உள்ளே வந்தார். ஏதாவது பிரச்சனையா மாமா? ஆ, அது வந்து பரவாயில்லை, சொல்லுங்க மாமா. நான் உதவ முடியுமா உங்களுக்கு? நீ மட்டும்தாமா உதவ முடியும் எனக்கு. சொல்லுங்க, என்ன செய்யணும் நான்? என் கூட இப்பவே அவுட் ஹவுஸ் வரைக்கும் வரணும்மா. நீ வருவியா? வர்றேன் மாமா. எதுக்குன்னு கேட்க மாட்டியாமா? நீங்க சொன்னா காரணம் இருக்கும். கேள்வி ஏன் மாமா? வாங்க போகலாம். துவாரகநாத் ஒரு நொடி ஆடிப்போனார். எப்படிப்பட்ட பெண் இவள்? இவள் ஒரு புதிர், விடுவிக்க இயலாத குழப்பம். துவாரகநாத்தும் சௌத்ரியும் நடக்க அதே வெள்ளை சேலையில் அவர்களை தொடர்ந்தாள் முக்காடியிட்டபடி. அவுட் ஹவுஸை நெருங்கி விட்டார்கள். பூட்டை திறந்தார் துவாரகநாத். சௌத்ரி உள்ளே சென்று விளக்கை தட்டி வெளிச்சம் உண்டாக்கினார். இருவரும் பலத்த அடி வாங்கினார்கள். அங்கே மயூரின் உடல் இல்லை. அந்த இடம் எந்த சுவடும் இல்லாமல் சுத்தமாக இருந்தது. என்ன துவாரகா இது?
பூட்டிட்டுத்தானே போனோம். எப்படி? உள்ளே போன துவாரகநாத் சத்தமாக அலறிவிட்டார்.
கவிதா சுவரில் சாய்ந்து நின்றபடி சிரிப்பை அடக்க சிரமப்பட்டு கொண்டிருந்தாள்.
என்ன துவாரகா, முதலுக்கே மோசம் வந்தாச்சு சௌத்ரி. பைத்தியமும் இல்லை அங்கே.
நோ நோ, இதை நான் ஒப்புக்க மாட்டேன். என்னை சுற்றி சதி நடக்குது. டாக்டர் சௌத்ரி, என்னை காப்பாற்று பிளீஸ் அலறினாள் துவாரகநாத். சௌத்ரி ஒன்றும் பேச தோன்றாமல் நின்றார். திடீரென மூடிய அவுட் ஹவுஸில் இருந்த உயிரில்லாத மயூரும் பைத்திய பெண்ணும் எங்கே போயிருக்க முடியும்? டாக்டர் அங்கிள் திரும்பினார். என்னாச்சு மாமாவுக்கு? ஏன் இப்படி கூச்சல் போடுறார்? கவிதா அப்பாவித்தனமாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டாள். சடாரென திரும்பினார் துவாரகநாத். கவிதா இருந்த திசையில் விரல்களை நீட்டி, இவதான் எல்லாத்துக்கும் காரணம், இவதான். சொல்லு, என்ன செஞ்ச அந்த ரெண்டு பேரையும் சொல்லு. ஆவேசமாக அருகே நெருங்கினார். கவிதா சட்டென பின்வாங்கினாள். உன்னை கொல்லாம நான் விடமாட்டேன். கொலை வெறியுடன் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தார் அதிவேகமாக. துவாரகநாத் ஏறத்தாழ அணுகிவிட்டார். கையிலிருந்த லேசர் சாதனத்தை உருவினார். அவள் நெஞ்சுக்கு நேரே லேசரை குறிவைத்தார். டுபுக். கவிதா எந்த பாதிப்பும் இல்லாமல் சிரித்தபடி நின்றாள் அப்படியே. லேசர் வேலை செய்யவில்லையா? அவசரமாக திருப்பி சோதனை செய்தார் துவாரகநாத். அந்த லேசர் என்கிட்ட வேலை செய்யாது மாமா. என்ன சொல்ற நீ? உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டாக்டர் அங்கிள் கிட்ட முயற்சி பண்ணி பாருங்களேன். துவாரகநாத் சட்டென சௌத்ரியின் பக்கமாக திருப்பி மின்வெட்டும் நேரத்தில் அதை இயக்கிவிட சௌத்ரியிடமிருந்து ஒரு கேவல் புறப்பட்டது. மறுநொடியே மடிந்து குப்புற நிலம் தொட்டு பரவினார் சௌத்ரி. துவாரகநாத் நெஞ்சில் இடி இடித்தது. ஓடிப்போய் சௌத்ரியின் அருகில் குனிந்து, சௌத்ரி சௌத்ரி, என்னாச்சு உனக்கு? பதில் இல்லை. குப்புற கிடந்த சௌத்ரியை திருப்ப பிணமாக மல்லாந்தார் சௌத்ரி. சௌத்ரி! அந்த அவுட் ஹவுஸே கிடுகிடுக்கும்படி அலறிவிட்டார் துவாரகநாத். நீயும் போயிட்டியா சௌத்ரி? சட்டென குனிந்து லேசரை தேடினார். மிஸ்டர் துவாரகநாத், அது இங்கே இருக்கு. தன் கையில் வைத்து அதை சுழற்றியபடி அவரை பார்த்து விஷமமாக சிரித்தாள். பாவி, நீ யாரு? அவசரமா? இன்னும் விளையாட்டு முடியல. உனக்கும் எனக்கும் நடக்கிற சதுரங்கத்தில உன் படை பலம், மகா மந்திரிகள், ராணி வரைக்கும் எல்லாத்தையும் நான் அழிச்சாச்சு. ராணின்னு நான் சொன்னது டாக்டர் சௌத்ரிய. உன் இடக்கன் அவன்தானே? வேண்டாம். எது வேண்டாம்? இந்த சொத்து சுகம் வேண்டாமா? இல்லை வாழ்க்கை வேண்டாமா? உயிரே வேண்டாமா? சொல்லு துவாரகநாத். துவாரகநாத் வியர்வையில் குளித்திருந்தார். அது என்ன ரூம்? பைத்தியத்தை அடைச்சு வைத்திருந்த அறை. அதை தர எதுக்கு? கேள்விகள் உனக்கு அனுமதிக்கப்படல. அதுக்குள்ள காற்றே வராது, மூச்சை அடைக்கும் காரக கிரகம் அது. பல வருஷங்களா அந்த பெண்ணுக்கு இந்த சங்கடமெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஆமாம். அப்ப கொஞ்ச நாள் நீயும் அனுபவி. துவாரகநாத் மெல்ல நகர்ந்து உள்ளே நுழைந்ததும் கதவை இழுத்துச் சாத்தினாள். இரும்பு பூட்டு போட்டு கதவை அழுத்தமாக அடைத்தாள்.
சரசரவென விளக்குகளை அணைத்துவிட்டு வெளியே வந்து கதவை பூட்டினாள் கவிதா. இருளான மைதானத்தில் நடக்கத் தொடங்கினாள். அவளது நடையில் நளினம் காணாமல் போய் ஓர் ஆண்மை வந்து ஒட்டிக்கொண்டது. வெறி கொண்ட மத யானை போல் வேகம் இருந்தது. பங்களாவுக்குள் நுழைந்தாள். தன் அறைக்குள் வந்து கதவை சாத்திக் கொண்டாள். டெலிபோனை அணுகி ரிசீவரை உயர்த்தி டயல் செய்தாள் வேகமாக. நான் தான் கவிதா பேசுறேன். போய் சேர்ந்தாச்சு. தொடர்ந்து ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு ரிசீவரை வைத்தாள். விளக்குகளை அணைத்துவிட்டு படுக்கையில் வந்து உட்கார்ந்தாள். சட்டென எழுந்து பீரோவை திறந்து அந்த ஆல்பத்தை வெளியே எடுத்தாள். இமைக்காமல் சற்று நேரம் அதை பார்த்துவிட்டு உள்ளே வைத்து பூட்டினாள். கண்கள் சிவக்க ஜன்னலோரம் நின்றாள். அழுகை உடைத்துக்கொண்டு புறப்பட்டது. விசும்பி விசும்பி அழத் தொடங்கினாள். வெகுநேரம் அழுது கொண்டே இருந்தவள் அப்படியே படுக்கையில் சரிந்து உறங்கிப் போனாள். கண் விழித்த போது விடிந்து வெகு நேரமாகி இருந்தது தெரிந்தது. வெயில் உள்ளே எட்டி பார்த்தது. கூடவே பொன்னியும் எட்டி பார்த்தாள். என்ன பொன்னி? அம்மா, டாக்டர் ஜெரி வந்துட்டாரா? கீழே உட்கார சொல்லு, 10 நிமிஷத்துல ரெடியாகி வந்துடுறேன். ஜெரி நல்ல உயரத்தில் ஒல்லியாக நீக்ரோ போல் இருந்தான். கருப்பை பூசிக்கொண்டு அவன் ஏதோ கேட்க கவிதா பதில் சொன்னாள். பொன்னிக்கு பாஷை புரியவில்லை. Well, let's go. இருவரும் அவுட் ஹவுஸ் பக்கமாக நடந்தார்கள். பூட்டை திறந்தாள் கவிதா. துவாரகநாத் சட்டென விழித்து அவசரமாக எழுந்தார். He is the man. அவள் சுட்டிக்காட்ட இன்ஜெக்ஷன் சிரஞ்சுடன் அவரை நெருங்கினான் ஜெர்ரி. துவாரகநாத் பின்வாங்கினார். உடனே சாக மாட்ட நீ. இது மெல்ல கொல்லும் விஷம். படிப்படியா உன்னை பைத்தியமாக்கும். உடனே நீ செத்துட்டா எனக்கென்ன ருசி? துடிக்க துடிக்க சாக வேண்டாமா? கவிதா கேட்டாள். ஜெரி அவளை சடாரென பிடித்து இழுத்து புஜத்தில் அதை ஏற்ற அடுத்த நொடியே மயங்கி போனார் துவாரகநாத். இருவரும் வெளிப்பட்டு காரை அடைந்தார்கள். கவிதா டிரைவிங் இருக்கையில் லாவகமாக தன்னை நுழைத்து கொண்டு இக்னிஷனை உசுப்பினாள். வழியில் ஜெரினை இறக்கிவிட்டாள். அலுவலகம் வந்து சேர்ந்ததும் GMஐ உடனே அழைத்து போர்ட் மீட்டிங் ஒன்று அவசரமாக நடத்தப்பட வேண்டும் என்றாள். மதியம் கூடிவிட்டார்கள். எல்லோரிடமும் நிலவரத்தை எடுத்துச் சொன்னாள். மாலை சரியாக 3 மணிக்கு ஜெரியுடன் உள்ளே நுழைந்தாள் கவிதா அவுட் ஹவுஸ்க்குள். துவாரகநாத் விழித்திருந்தார். எனக்கு ஊசி வேண்டாம், என்னை கொல்லாதே. கவிதா கண்ணசைத்தாள். ஜெரி இயக்கினான். பாதகி, என்னை கொன்னுடு, நான் சாக தயார். இப்படி சித்திரவதை பண்றதை விட ஒரே அடியாவை தீர்த்துரு என்ன. துவாரகநாத் கதற, தீர்க்கலாம் சார், அதுக்கு முன்னால் ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்க்கிற ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க வேண்டாமா? என்ன அது? நான் யாருங்கிற கேள்வி அது. யார் நீ சொல்லு? துவாரகநாத் ஆவேசமான குரலில் கேட்டார். என்னை உனக்கு தெரிஞ்சிருக்க நியாயமில்லை. துவாரகநாத் அலையல் ராஜா. துவாரகநாத் குபீரென நிமிர்ந்தார். நண்பர்களுக்கு நீ ராஜா, சதி ஆலோசனை நடத்தி சண்டாளத்தனம் பண்றதுல நீ மதிமந்திரி. இப்ப ஊரான் சொத்துல உடம்ப வளர்த்துக்கிட்டு வர்ற பெரிய மனுஷன் துவாரகநாத், சரிதானா?
இதெல்லாம் உனக்கு எப்படி? அது இப்ப முக்கியமில்ல. இப்ப நீ அனுபவிக்கிற நரக வேதனைய அந்த அப்பாவி பெண் கமலா நேத்து வரைக்கும் அனுபவிச்சா. உன்னை உயிர் தோழன்னு நினைச்ச வெள்ள மனசு கொண்ட குருசரனுக்கு நீ செஞ்ச கைமாறி என்ன? நீதான் அடுத்த வேலை சொத்துக்கு வழியில்லாமல் படியேறி மடிப்பிச்சை கேட்டு நின்னப்ப உன்னை தன் மனசுல ஒரு உயரமான இடத்துல உட்கார்த்தி வச்ச தெய்வம் குருசரன். விதி விமான விபத்து ரூபத்துல அந்த உயிரை பறிச்சப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும்? அந்த குடும்பத்துக்கு தோள் தந்திருக்கணும். நீ தோளா இருக்கல, தேளா இருந்து கொட்டி இருக்க. உண்டா இல்லையா? வந்து வரேன், எல்லா இடத்துக்கும் வரேன். கணவன் விமானம் ஏறி அது கண்களை விட்டு மறையறதுக்கு முன்னால மனைவிக்கு விஷம் வச்ச வீர புருஷனாச்சே நீ. அந்த விவரம் தெரிஞ்சு விழிச்சுக்கிட்டா கமலா. அதனால்தான் ஆயுள் தண்டனையா அவளுக்கு? துவாரகநாத் கண்களை மூடிக்கொண்டார். மூடிய விழிகளில் வருடங்கள் புரள, சக்சஸ் சௌத்ரி, விஷயத்தை சொல்லிட்டு சந்தோஷப்படு. தூக்கமும் மயக்கமுமா கமலாவை 2 மாச காலம் கடத்தியாச்சு. முக்கிய டாக்குமெண்ட்ஸ்ல அவன் கையெழுத்து வாங்கியாச்சு. அவ அனுமதியோட கம்பெனிய நான் ரன் பண்றதா ஒரு பிரம்மைய உண்டாக்கியாச்சு. சரி, அவளை எப்ப தீர்த்து கட்டணும்? எதுக்கு தீர்த்து கட்டணும்? என்னப்பா நீ, அவ உயிரோட இருந்தா ஒரு நாள் நமக்கு சிக்கல் வரலாம் இல்லையா? எப்படி சௌத்ரி? அவ கையெழுத்த ஃபோர்ஜ் பண்ண ஒரு குழுவையே நியமிச்சிருக்கேன். என்னதான் செஞ்சாலும் அவ உயிரோட இருந்தா தானே அவ பொறுப்புகளை நாம ஏத்து நடத்துறோம்னு ஒரு பிரம்மைய உண்டாக்க முடியும். சரி, இத்தனையும் அவ சொத்துன்னு ஒரு நிஜம் இருக்கும்போது நாளைக்கு நமக்கு பாத்தியதை இல்லைதானே? அவசரப்படாதே. இதை ரிஜிஸ்டர் ஆபீஸ் ஆக்கிட்டு கம்பெனியை வேற ஊருக்கு ஷிஃப்ட் பண்ண போறேன். எப்படியும் ஃபேக்டரி நார்த்ல தான். இப்ப இருக்கிற சகல அதிகாரிகளையும் படிப்படியா விலக்க போறேன். விவரம் புரியாத ஆட்களும் புதிய இடமும் ஒரு புது சூழலை உருவாக்கிட்டா நாளைக்கு இந்த துவாரகநாத் மட்டும்தான் சகலத்துக்கும் சொந்தக்காரன். அப்புறம் கமலா ஏன் இருக்கட்டுமே, தினமும் நீ போடுற ஸ்லோ பாய்சனும் மயக்க மருந்தும் அவளை பைத்தியமாக்கட்டும். ஒரு நாள் சாகும்போது ஊருக்கு சொல்லிடலாம். அவ இருக்கிற வரைக்கும் சட்ட ரீதியா சிக்கல் வராது. வாயை திறக்க முடியாது. இனி இருந்துட்டு போகட்டுமே. சரி, அவளோட குழந்தை? அதுதான் எனக்கு பிடிபடல சௌத்ரி. நம்ம ஆளை அனுப்பி லவ்டேல் கான்வென்ட்ல இருந்து கூட்டிட்டு வர சொன்னா அப்படி யாரும் அங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. குருசரன், கமலா எல்லோருமே பொய் சொல்லுவாங்களா? சடார் என கலைந்தார் துவாரகநாத். நீ ஒருவேளை குருசரன் மகளா? ஆமா, குருசரன் மகளேதான். களீரென சிரித்தாள் கவிதா. சிரிப்பு சத்தம் அதிகமாகி அதிகமாகி சுவரில் மோதி மோதி எதிரொலியை கிளப்பியது. விழிகள் உறைந்து நிற்க கவிதாவை பார்த்தார் துவாரகநாத். பைத்திய தங்கை, விதவை அத்தை, வீணாய் போன பெண், இப்படியெல்லாம் பழி சுமத்தி பொய்யான வதந்திகளை உருவாக்கி நீ அவுட் ஹவுஸ்ல அடைச்சு வச்ச கமலா எங்கம்மாதான். சொல்லும்போது கவிதாவின் குரலில் உணர்ச்சி கரை புரண்டு ஓடியது. அன்னைக்கு போட்ட சபதத்தை இன்னைக்கு நிறைவேத்த நான் வந்துட்டேன். அன்னைக்கு நீ என்ன செஞ்ச? அவளை உணர்வில்லாம ஆக்கி படிப்படியா பைத்திய நிலைக்கு கொண்டு வந்து அவளே உனக்கு உரிமை தந்ததா மிரட்டி கையெழுத்து வாங்கி எங்க சொத்துக்களையெல்லாம் அபகரிச்ச. இப்ப இப்ப உரிமையோட நான் வந்திருக்கேன். உன்னை பைத்தியம்னு ஊருக்கு காட்டியாச்சு. இனி உன்னால செயல்பட முடியாதுங்கிற உண்மைய உலகத்துக்கு உணர்த்தியாச்சு. உன் விரலை எடுத்து உன் கண்களை குத்தியாச்சு. உன் பிள்ளையின் மனைவி நான். இத்தனை சொத்துக்களுக்கும் சட்ட ரீதியான உரிமையாளர். நாளைக்கே உன்னை நான் கொலை செஞ்சாலும் பழி என் மேல வராது. ஆனா அதை நான் செய்ய போறதில்ல. என் தாய் 10 வருஷங்களுக்கு மேலாக பைத்தியமா இந்த சிறையில சிக்கி சின்ன பின்னமாயிருக்கா. அவள் அனுபவிச்ச அத்தனை வலிகளையும் நீயும் அனுபவிக்கணும். நீ அணு அணுவா துடிச்சு சாகணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும். சொல்லிவிட்டு இடி இடி என சிரிக்கத் தொடங்கினாள் கவிதா. வேண்டாம் வேண்டாம், அப்படி எதுவும் செய்யாதே. என்னை மன்னிச்சிடு, என்னை விடுதலை செய், எனக்கு எதுவும் வேண்டாம். உன் சொத்துக்களை நீயே எடுத்துக்கோ. நான் இங்கிருந்து கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். என்னை மன்னிச்சிடு. உனக்கு மன்னிப்பா? ஒரு தாயை பைத்தியமாக்கியவன் நீ. என் 2 பிள்ளைகளையும் சாவின் கைகளிலே பிடிச்சு தந்தியே, அது பாவம் இல்லையா? புத்திரச்சோகம் எத்தனை கொடுமை தெரியுமா? ஒரு பத்தின பின் வயிறு எரிஞ்சு கொடுத்த சாபம்தான் உன் புத்திர சோகம். தாய் வயிறு எரியக்கூடாது. அதை எரியவிட்ட யாருமே பிழைச்சதாக சரித்திரம் இல்லை. துவாரகநாத் கதற கதற கவிதா மிக பலமாக வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினாள். துவாரகநாத்தின் கதறல் பட்டென நின்றது. கண்களில் ஒரு சிரிப்பு வெடித்தது. தலை தாறுமாறாக சுழன்றது. சட்டை கிழிபட்டது. நடனம் துவங்கியது. கவிதா சிரிப்பை நிறுத்தினாள். அவரை உற்று பார்த்தாள். சட்டென அவுட் ஹவுஸை விட்டு வெளியே ஓடினாள். டெலிபோன் செய்தாள். திரும்பி வந்தாள். 10வது நிமிடம் வாசலில் கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கி மயூர் ஓடி வந்தான். மயூர், உங்க அப்பாவுக்கு என்னாச்சு அண்ணி? திரும்பினான். துவாரகநாத் சிரித்து கொண்டிருந்தார். அப்பா, நான் மயூர் வந்திருக்கேன். உங்க பிள்ளை மயூர் வந்திருக்கேன். நான் சாகலப்பா. நீங்க லேசர் உபயோகப்படுத்துற விவரம் தெரிஞ்சு ஆன்டி லேசர் போட்டுட்டு தான் நானும் அண்ணியும் வந்தோம். அது போடாததால தான் சௌத்ரி செத்தார். அண்ணியோட அம்மாவை மீட்கத்தான் நாங்க நாடகம் ஆடினோம். இங்க பாருங்க டேடி என்ன. டாக்டர் ஜெரியும் நல்லவன். உங்களுக்கு போட்ட ஊசியில் விஷமில்லை. அவருக்கு அவன் யார் என்று தெரியவில்லை. சேஷ்டிகள் உச்சக்கட்டத்தில் இருந்தன. அண்ணி, இப்ப என்ன செய்யறது? இருவரும் யோசிக்க, அப்போது நான் வந்தா டாடிக்கு தெரியுமா? குரல் கேட்டு மயூர் அதிர்ச்சியுடன் திரும்ப மிதுன் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அண்ணா, நீங்க சாகலையா? மயூரின் அருகில் விசும்பல் தெரித்தது. நான் சாகலை. எல்லாம் நானும் கவிதாவும் சேர்ந்து நடத்தின நாடகம்தான். எனக்கு நீச்சல் தெரியும், தெரியாதுன்னு பொய் சொன்ன. முதல்ல நம்ம குடும்பத்தை பழிவாங்கிற நோக்கத்துலதான் கவிதா உள்ளே நுழைஞ்சா. அதை 2வது நாளே நான் புரிஞ்சுக்கிட்டேன். தொடர்ந்து தீவிரமா நான் விசாரிக்க சகலத்தையும் கவிதா ஒப்புக்கும்படி நேரிட்டது. அப்புறம் இருவருமா படிப்படியாக திட்டம் போட்டோம். ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் என் பின்னால துணை நின்றவர் மிதுன்தான். அசைவுகளை தீர்மானிச்சு அதை வகுத்து பாதை போட்டு கொடுத்தவர் அவர்தான். கவிதா உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாள். சாப்பாடு கொண்டு வர நேரத்துல செங்கோடனும் கட்சி மாறிட்டான். மாற்று சாவி போட்டு அவுட் ஹவுஸை திறந்து மயூரும் செங்கோடனுமா அம்மாவை தூக்கிட்டு போனாங்க. திசை திருப்பத்தான் நான் அலறினேன். எல்லாம் சரியா போச்சு. அவர் முன்னால போய் நில்லுங்க.
பிள்ளைகளை பார்த்தாவது அவர் பைத்தியம் தெளியட்டும் என்றான் கதவருகே நின்ற செங்கோடன். அப்பா, நான் மிதுன் வந்திருக்கேன், உங்க மிதுன் வந்திருக்கேன். துவாரகநாத் காதில் அது விழவே இல்லை. அநியாயமா என் ரெண்டு பிள்ளைகளையும் கொன்னுட்டியே பாவி, புத்திர சோகம் எத்தனை கொடுமை தெரியுமா? குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கினார். சட்டையை கிழித்து கொண்டு வெறி பிடித்தவர் போல சிரித்தான் மிதுன். கவிதா கலங்கிய கண்களுடன் அவனை பார்க்க அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். கவலைப்படாதே, இதுக்கு நீ பொறுப்பில்லை. அவர் செஞ்ச பாவம் அவரை பழி வாங்குது. பல வருஷங்களா உங்க அம்மாவை பைத்தியமா அடைச்சு வச்சிருக்காரே, அந்த புண்ணியவதி ஒரு நாள் தெளிஞ்சு சிரிக்கும்போது இவருக்கும் தெளியும். அது வரைக்கும் இவர் விதைச்சதை இவர்தான் அனுபவிக்கணும். தன் கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு கையில் தம்பியும் மறு கையில் மனைவியுமாக அணைத்தபடி வெளியே வந்தான் மிதுன். மிதுன் கவிதாவின் வாழ்க்கை படலம் இனிமேலாவது இனிமையாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இக்கதையை முடித்துக் கொள்கிறோம்.